ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத வாக்கு மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி நான்கு. அதனுடைய இரண்டாவது பகுதி, அவர்கள் ஆச்சரியப்பட்டு இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? The promise for twenty twenty-five May is found in Matthew thirteen verse fifty-four. They marveled, saying, Where does his wisdom, where does his miraculous works come from? ஆண்டவருடைய ஞானத்தையும் பலத்த செய்கைகளையும் பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். Jesus ஊழியத்துக்கு வந்த பிறகு முத முறையா நாசரத்துக்கு போறாரு. அங்க சில அற்புதங்கள் நடக்கிறது. ஏற்கனவே அவருடைய அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்டிருந்தாங்க. அவருடைய பேச்சிலே ஞானத்தை பார்த்தார்கள். அவருடைய பிரசங்கத்துல நாசரத்துல கேட்டதில்லை. அவருடைய பேச்சில அவங்க ஞானத்தை பார்த்தாங்க. இதுவரை பார்க்காத ஞானம், பலத்த செய்கைகள், அற்புதங்கள் என்பது அவர்களுக்கு புதுசு இயேசுனுடைய வாழ்வில. அதனால ஆச்சரியப்பட்டாங்க, இது எங்கிருந்து இவனுக்கு வந்துச்சு? Jesus இங்க தானே பதினெட்டு வருஷத்துக்கு மேல இங்க தானே, நம்ம ஊர்ல தானே, நம்முடைய குடும்பத்துல தானே, நம்ம சொந்தக்கார குடும்பத்துல தானே, நம்ம ஊர்ல தானே ஒருத்தராக அவர் வாழ்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். முப்பது வயதுல தான் இயேசுனுடைய வாழ்வுல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. அவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பிச்சார். பனிரெண்டு வயதுல அவர் ஞானத்துல அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய பிரசங்கத்துல ஞானத்தை யாரும் பார்க்கல. ஏன்னா அவர் முப்பது வயதுக்கு முன்னால பிரசங்கம் பண்ணல. சில பாரம்பரிய கதைகள் உண்டு கிறிஸ்தவத்துல, கத்தோலிக்க கிறிஸ்தவத்துல சில பாரம்பரிய கதைகள் உண்டு. இயேசுநாதர் சின்ன வயசுலேயே விளையாடும் போது குருவி பொம்மைகளை செய்தார், அதெல்லாம் உயிர் பெற்று மேல பறந்து விட்டது என்று. வேதத்துல அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அது வேதத்துக்கு சற்று முரணாகவே இருக்கிறது. அவர் மனிதனாக பிறக்கிற வரைக்கும் அவர் தேவன்தான், அவர் அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் மனிதனாக தாயின் வயிற்றுக்குள்ளே வந்த பிறகு அவர் அற்புதம் செய்வதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தார் முப்பது வயது வரை. அவர் முழுக்க முழுக்க மனிதனாகவே அவர் பிறந்து வளர்ந்ததுனால அப்படி செய்தார். பன்னெண்டு வயசுல அவர் ஞானத்தில் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று பார்க்கிறோம். கானாவூர் கல்யாண வீட்டுல செய்ததுதான் முதல் அற்புதம், முதல் பலத்த செய்கை.
ஆனா அது செய்யறதுக்கு முன்னாலேயே மரியாள் வந்து Jesus விடத்திலே சொல்லுகிறாள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, திராட்சை ரசம் தட்டுப்பாடு வந்து விட்டது. எதற்காக Jesus விடத்திலே சொல்லுகிறாள்? Jesus க்கு அந்த கல்யாண வீட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. இயேசுநாதர் விருந்தினர் தான். அவர் ஞானத்தால ஏதாவது செய்வார், ஏதாவது சமாளிப்பார், ஆலோசனை சொல்லுவார் என்றுதான் மரியாள் Jesus விடத்துல வந்து கேட்டுக்கொண்டாள். அந்த விருந்தினுடைய அந்த அந்த கேட்டரிங் அதனுடைய தலைவன் சொல்கிறான், அந்த சமையல் கலையினுடைய தலைவன் சொல்கிறான், எந்த ஒரு எஜமானும் முதல்ல நல்ல ருசியான ரசம் கொடுப்பான், அதுக்கப்புறம் ருசி குறைந்த ரசத்தை தானே கொடுப்பான். நீர் முதல்ல ருசியான ரசத்தை தராமல் பின்னாலே தானே ருசியான ரசத்தை கொடுத்திருக்கிறீர் என்று அவன் ஆச்சரியப்பட்டான். எப்படி சமாளிப்பாங்கன்னா, திராட்சை திராட்சை ரசம் குறைந்து விட்டது என்றால் தண்ணி ஊற்றி சமாளிப்பாங்க. பழைய திராட்சை ரசத்துக்கு பதிலாக புது திராட்சை ரசத்தை இன்னைக்கு உள்ளது நேற்று உள்ளது இப்போ சமீப காலத்தில் உள்ளதை கொடுத்து சமாளிப்பாங்க. ஏன்னா திராட்சை ரசம்ன்றது ரொம்ப வருஷ கணக்கில் அதை அதை அவர்கள் வைத்து கொடுப்பார்கள். அப்பதான் ருசியா இருக்கும். ஒரு ஊறுகாய் மாதிரி வருஷ கணக்கில் ஊறுகாய் அல்லது மாத கணக்கில் போட்டு கொடுக்குற மாதிரி. ஞானம் என்றால் ஒன்றை சமாளிப்பது, இயற்கையாக சமாளிப்பது, இயற்கையாக அதற்கு தீர்வு காண்பது. அதுவரை இயேசுநாதர் முப்பது வயசு வரை அப்படிதான் செய்து கொண்டிருந்தார். எந்த பிரச்சனைனாலும் அவர்கிட்ட போய் சொல்லுவார்கள். ஏன்னா ஞானத்தில் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார். அவர் வந்து ஒரு ஆலோசனை சொல்லுவார் அல்லது ஏதாவது ஒரு உபாயத்தை செய்து தீர்த்து வைத்து விடுவார். ஆனா இந்த முறை யாருமே எதிர்பார்க்கல. அவர் ஒரு பலத்த செய்கையை செய்தார். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். அதுவும் அடுத்து வந்த ரசம் ருசி மிகுந்த ரசமாக இருந்தது. அதனால இந்த மே மாதத்துல இதுவரையும் தேவ ஞானத்தை மட்டுமே பார்த்தவர்கள், இதுவரை இயற்கையான தீர்வை மட்டுமே கண்டவர்களுக்கு ஆண்டவர் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களை கொண்டு இயற்கையான தீர்வுகளையே கொடுத்திருக்கலாம். நீங்கள் ஆலோசனை சொல்கிறவர்களாக, உதவி செய்கிறவராக மாத்திரமே இருந்திருக்கலாம். ஆனால் உங்களை கொண்டு ஆண்டவர் பலத்த செய்கைகளை, அற்புதங்களை செய்ய போகிறார். எதற்காக ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார்? மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்று சொல்கிறது, கோரோசேனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே இரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள். ஆண்டவர் சொல்றாரு, கோரோசின்லையும் பெத்சாயிதாவிலையும் நான் நிறைய அற்புதங்களை பலத்த செய்கைகளை செய்தேன், அவங்க மனம் திரும்பல. இதே அற்புதங்கள் பலத்த செய்கைகள் தீருவுல சீதோனுல பழைய ஏற்பாட்டு காலத்துல நடந்திருந்தால் அவர்கள் நிச்சயமாய் இரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள். பலத்த செய்கைகள் அற்புதங்கள் சிலரை மனம் திரும்ப வைக்கிறது.
சிலர் அற்புதம் நடந்தாலும் மனம் திரும்ப மாட்டாங்க, அப்படியும் ஒரு சாரார் இருக்காங்க. ஆனா சிலர் மனம் மனம் திரும்புவது எப்போது? அற்புதங்களை கண்டால் மனம் திரும்புவார்கள். அதனால அற்புதங்கள், பலத்த செய்கைகள் ஒரு சாராரை மனம் திரும்புதலுக்குள்ளே தூண்டுகிறது. இன்னொரு விஷயத்தை எபிரேயர் இரண்டிலிருந்து நான்கு வரை நாம் வாசிக்கிறோம். ரட்சிப்புக்கு சாட்சி கொடுப்பதற்காக ஆண்டவர் பலத்த செய்கைகளை செய்கிறார். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலை அற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, எல்லாரும் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு ஆண்டவர் பலத்த செய்கைகள் அற்புதங்கள் மூலமா சாட்சி கொடுக்கிறார். அல்லது ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவங்க தங்கள் ரட்சிப்பை காத்து கொள்ளணும், அவங்க அதை இழந்துடக்கூடாது. ஏன்னா ரட்சிப்பு முக்கியமானது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, ரட்சிப்பு எவ்வளவு பெரிதானது, எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்த்துவதற்காக, காட்டுவதற்காக பலத்த செய்கைகளை அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். அதனால அதுவும் இந்த மாதத்துல ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் மனம் திரும்புவதற்கு ஏதுவான காரியங்கள் நடக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அல்லது பெற்ற ரட்சிப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து பின்மாற்றத்தில் போனவர்கள் திரும்பி வருவதற்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆக ஏதோ ஒரு அற்புதம், ஒரு பலத்த செய்கை நிச்சயமாக நடக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கை ஏற்றுக்கொள்வோம், நம்புவோம், விசுவாசிப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதம் செய்வார், பலத்த செய்கைகளை செய்வார். ஜெபிக்கலாம். பிதாவே, Jesus வின் நாமத்துல உம்முடைய ஞானத்திற்காய் உம்முடைய பலத்த செய்கைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பலத்த செய்கைகளை காண்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இதுவரை தேவ ஞானத்தை மட்டுமே கண்டவர்கள், தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய உதவி இவற்றை மட்டுமே கண்டவர்கள், ஆண்டவரே இந்த மாதத்துல ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை, ஒரு அற்புதத்தை, ஒரு பலத்த செய்கையை காண போகிறதற்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு பலத்த செய்கைகளை செய்வீராக. உம்முடைய ஞானத்தினாலே நிரப்புவீராக. உம்முடைய ஞானம் அநேக பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலத்த செய்கைகள் மூலமாக ஆத்துமாக்கள் மனம் திரும்பும்படியாக கர்த்தர் கிரியை செய்வீராக. பலத்த செய்கைகள் மூலமாக ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம்.
ரட்சிப்பின் முக்கியம் அறியாமல் பின் அதை பின்வாங்கி போனவர்கள் அற்புதங்களை கண்டு பலத்த செய்கைகளை கண்டு பின் திரும்பி வர நாங்கள் செபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக துதிக்கிறோம். ஆண்டவர், ஏப்ரல் மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மே மாதத்துக்குரிய கிருபை உண்டாகட்டும். We pray for the month of May that you may perform miracles so that people may repent. You may perform miracles so that people may get saved. You may perform miracles so that people may who backslided from salvation may come back. Let thy people see your wisdom and your miraculous works this month, O Father. ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த சேனல் சம்பந்தப்பட்டவர்களை ஆசீர்வதிப்பீராக. Jesus வின் மூலமே பிதாவே, ஆமென்.